Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, birthday celebration vlog தான் பார்க்க போகிறீங்க. என் நாத்தனார் பையனோட birthday celebration தான், அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எல்லாருமே நாத்தனார் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து எல்லாம் உட்காந்துருக்கோம். நாங்கள் மாமனார் மாமியார், என் நாத்தனாரோட ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் அவங்க அத்தை மாமா எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். ரூம் எல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பர்த்டே பேனர் வச்சு எல்லாம் பலூன்ஸ் வச்சு சூப்பராக பார்த்தீங்கன்னா ரூம் டெக்கரேட் பண்ணியாச்சு, பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கேக் கட் பண்ணலான்னு எல்லாம் கேக் எடுத்து வெளியே வச்சுட்டாங்க. இவர் என்னோட பையன் சின்னவர், அவர் முழிக்கிறாரு கேக்கை எப்போ கட் பண்ணுறது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு. இவர் தான் பர்த்டே பாய். இவர் பேர் தான் ஷோபித். இப்போ இவர் 3 வருஷம் ஆயிடுச்சு இவருக்கு. நீ பர்த்டேயோட 3 வருஷம். பாருங்கள், எக்ஸைட்டடாக இருக்கார், எப்படா கேக் கட் பண்ணுறது, எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு. அவ்வளோதாங்க, கேக் கட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கேண்டில் பற்ற வச்சாங்க. பர்த்டே பாய் ஊதாமல் என் பையன் தான் ஊதிட்டுருக்கான் பாருங்களேன். எல்லாருமே பின்னாடி அவனை இழுக்கிறாங்க, ஆனாலும் நான் தான் ஊதுவேன் அப்படின்னு முன்னாடி முன்னாடி வராங்க பாருங்கள். மறுபடியும் பாருங்கள், கேண்டில் ஊதுறதுக்கு வரான். ஒரே ரகலையாக பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க. அவன் எனக்கு கம்முன்னே இருக்க மாட்டேன்ட்டாங்க பாருங்கள். பர்த்டே பாய் ஊதாமல் அவனே தான் முன்னாடி வந்து ஊதுறான். ஃபைனலாக பர்த்டே பாயும் கேண்டில் ஊதியாச்சு. இப்போ கேக்கும் கட் பண்ணி எல்லாரும் கேக் ஊட்டி விட்டுட்ருக்காங்க பர்த்டே பாய்க்கு. பர்த்டே பாயுமே எல்லாருக்குமே ஊட்டி விட்டாங்க. அம்மா அப்பா எங்களுக்கு, அவங்க தாத்தா தாதின்னு எல்லாருக்குமே கேக் ஊட்டி விட்டாங்க. கேக் ஊட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே கிஃப்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என் மாமனார் மாமியார், இவங்க கிஃப்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்களும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தோம் ஷோபித்க்கு. அவனுக்கு நாங்களும் கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் அவங்க வீட்டில் இருக்க அவங்க எல்லாருமே பையனுக்கு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தாத்தா பாட்டி அத்தை மாமா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாருமே கிஃப்ட்டு தம்பிக்கு கொடுத்ததுக்கப்புறம் பாட்டு போட்டாங்க. பாட்டு போட்டானே பர்த்டே பாயும் சரி என் பையனுக்கும் சரி ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. பாட்டு வந்தாலே போதுங்க, ஒரே டான்ஸும் ஆட்டம் பாட்டம். பாருங்கள், கிஃப்ட்டு வாங்கிட்டு இருக்கும் போதே டான்ஸ் ஆடுறாரு பாருங்களேன். அக்கா இவங்க தான் இவங்களோட அக்கா, பர்த்டே பாயோட அக்கா. கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. வாங்கிட்டு இருக்கும்போதே ஒரு டான்ஸ் எல்லாம். இப்போ கிஃப்ட்டு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் டான்ஸ் வந்ததுங்க. டான்ஸ் வந்ததை எல்லாருமே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இவங்க 3 பேர் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க டான்ஸ். எப்படி ஆடிட்டே இருக்காங்கன்னு பாருங்களேன். நிற்கவே மாட்டேங்கிறாங்க. பாட்டு போட்டால் போதும் உடனே டான்ஸ் ஆடணும் அப்படின்னு எல்லாம் ஆடிக்கிட்டே இருக்காங்க பாருங்களேன். சின்னவர்னா என்னோட சின்ன பையனா சொல்ல முடியாதுங்க. பாட்டு போட்டாலே போதுங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பார், நிற்கவே மாட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னையும் பிடிச்சி இழுக்கிறாங்க பாருங்களேன். எனக்கு டான்ஸ் வராது, ஆனாலும் என்னையும் பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறாங்க பாருங்களேன். அவங்க எல்லாருமே என் நாத்தனாரோட ஃப்ரெண்டு எல்லாருமே பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம ஒரு 2 டான்ஸ் ஆடிடலாம், ஏன்னா எல்லாருமே நம்ம வெளியே ஆடினா அது தெரிய வைக்காது. பட் ஃபேமிலிக்குள்ளே எல்லோரும் இருக்கும்போது, சுற்றி எல்லோரும் இருக்கும்போது அவங்க நடுவில் நம்ம ஆடுறதுன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். பட் அப்பயும் நானும் சரி ஆடிடலாம் அப்படின்னு ஆடிட்டு இருந்தேன். சரி அதுக்கப்புறம் போகலான்னு பார்த்தா பாருங்களேன், என்னை விட மாட்டேங்கிறாங்க. ஆடுங்க ஆடுங்கன்னு அப்படியே பிடிச்சிட்டாங்க.
சரி நம்ம ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு நானும் ஒரு 2 ஆட்டம் போட்டேங்க. என் நாத்தனாரும் அவங்களோட ஃப்ரெண்டு அப்புறம் அவங்க நாத்தனார் பொண்ணு எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் என்ட்ரி ஆறாரு. அவர் அப்புறம் என் நாத்தனார் பொண்ணுமே டான்ஸ் ஆடுறாங்க பாருங்களேன். எந்த ஒரு பர்த்டே செலிப்ரேஷனாக இருந்தாலும் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இவங்க 2 பேரும் டான்ஸ் தாங்க சூப்பர். ஏன்னா இவங்க 2 பேரும் ஜோடி டான்ஸில் சூப்பராக இருக்கும். என் நாத்தனார் பொண்ணு யாரு கூடயும் அவ்வளோ சீக்கிரமாக ஆட மாட்டாங்க. இவர் மாமா இல்லை, மாமா கூடன்னா பாருங்களேன் டான்ஸ் எப்படி போட்டு ஆடிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். 2 பேருமே இப்படி தாங்க. இவ பர்த்டே இருந்தாலும் சரி இந்த மாதிரி தான் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பார்க்குறோம். இல்லை பர்த்டே செலிப்ரேஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் எல்லாருமே லாஸ்ட்டில் ஒரு டான்ஸ் ஆடுவோம். டெல்லியில் இந்த மாதிரி தான் எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணுவோம். ஏன்னா ஃபன் பண்ணாமல் எப்படிங்க, அதனால் ஒரு டான்ஸ் ஆடணுமோ அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு டான்ஸ் எல்லாருமே ஆடிடுவோம். இவங்க 2 பேரும் டான்ஸ் இப்படி தாங்க, இந்த மாதிரி தான் ஆடிட்டே இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இவங்க டான்ஸ் பார்க்கவே. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணால். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு நீ கிளம்ப வேண்டியது தாங்க. ஏன்னா டைமும் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டு எல்லோரும் நீ கிளம்ப வேண்டியது தான். ரொம்ப நல்லா இருந்தது, ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். என் வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லோரும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா